ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பெண்களுக்கான மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் விவேகானந்தர் கல்லூரி அகத்தீஸ்வரம் மற்றும் Blue Ocean Personal and Allied Service Private Limited Chennai இணைந்து நடத்தும் பெண்களுக்கான மாபெரும் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம். அனுமதி இலவசம், பதிவு கட்டணம் இல்லை. முகாம் நடைபெறும் இடம் விவேகானந்தா கல்லூரி அகத்தீஸ்வரம். முகாம் நடைபெறும் நாள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. முகாம் நடைபெறும் நேரம் காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. முகாமில் கலந்து கொள்ள தேவையான கல்வி தகுதிகள் tenth pass, twelfth pass and fail, U G அது P G degree, diploma and B E. வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை. பாலினம் பெண்கள் மட்டும். D D U G K Y திட்டத்தின் கீழ் பெண்களின் வாழ்வாதாரம் உயர திறன் பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு சென்னை ப்ளூ ஓஷன் நிறுவனத்தின் மூலம் smart phone assembly and technician பயிற்சியுடன் வேலை கொடுக்குறாங்க. தங்குமிடம் லேடிஸ் ஹாஸ்டல், மூன்று வேளை உணவு, உடை ஆகியவற்றை கிராமப்புற பெண்களுக்கு இலவசமாக வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.